பண்ணுகிறேன். பூமி எங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனத்தின் எல்லாருக்கும் முன்பாக செய்வேன். உன்னோடு கூட இருக்கிற ஜனங்கள் என்னை கர்த்தருடைய செய்கையை காண்பார்கள். உன்னோடு கூட இருந்து நான் செய்கிற காரியம் பயங்கரமாக இருக்கும். இது உங்களுடைய வாக்குத்தத்தமாக இருக்கலாம். இதான் உங்களுக்கு கர்த்தர் கொடுத்ததா இருக்கலாம். ஆனா எந்த ஒரு வாக்குத்தத்தத்தையும் சுதந்திரிப்பதற்கு சில வழிமுறைகள் இருக்கிறது. ஆண்டவர் வந்து மேஜிக் மாதிரி வாக்குத்தத்தம் நிறைவேற்றி கொடுக்க மாட்டார். You must do something. அதுக்கு நிறைய பேர் இன்னைக்கு கடைசி காலத்தில் உங்களுக்கு எப்படி போதிக்கிறாங்கன்னா, கவலைப்படாதீங்க, கர்த்தர் எப்படி இருந்தாலும் உன்னை ஆசீர்வதிப்பார். அப்படிலாம் பண்ணவே மாட்டார். பையனுக்கு நம்ம ஷேவிங் ரேசரை கையில் கொடுக்கறதுக்கு ஒரு ஏஜ் வரணும், நம்ம வெயிட் பண்ணுறோம். கொடுக்குறேன்னா நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லலை, ஒரு ஸ்டேஜ் வரட்டும், அதை ஹேண்டில் பண்ணுற அளவுக்கு உனக்கு பக்குவம் வரட்டும், நானே உன் கையில் எடுத்து கொடுக்குறேன். ஒரு நாள் நானே கேட்பேன், ஏன்டா ஷேவ் பண்ணாமல் இருக்கிறேன், நானே உன்னை கேட்குற காலம் ஒன்று வரும். அதே மாதிரி தான் ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுக்க மாட்டேன்னு சொல்லலை, வாக்குத்தத்தம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லலை. அந்த வாக்குத்தத்தத்தை ஹேண்டில் பண்ற அளவுக்கு உன்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை பக்குவப்படுத்தி தான் கர்த்தர் அதை உன் கையிலே கொடுப்பார். அப்ப கர்த்தர் வந்து ஒரு வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவதற்கு உங்களுக்கும் எனக்கும் சில ப்ரொசீஜர்ஸ் வச்சிருக்கிறார். இப்ப அந்த 10வது வசனம் உங்களுடைய வாக்குத்தத்தமாக இருக்குமானால் அதற்கு முன்பதாக நீங்கள் செய்ய வேண்டிய வெரி இம்பார்ட்டன்ட், நீ முதலாவதாக மலையின் உச்சிக்கு ஏறு. உன் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே மலையின் அனுபவத்துக்கு வரணும். அந்த மலையிலையும் கண்மலை அடிக்கப்பட்ட ஒரு இடம் இருக்கு, ஒரு பர்டிகுலர் பிளேஸ். இப்போ இந்த வசனத்தினுடைய நிஜம் எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஆண்டவர் சொல்றாரு, யாரை பார்த்து? அப்போஸ்தலர்களை பார்த்து சொல்றாரு. வாசிங்க, அப்போஸ்தலர் படிக்கிற 1ஆம் அதிகாரம் 5வது வசனத்தை வாசிங்க. அப்போஸ்தலர் 1:5 வாசிங்க. எருசலேமை விட்டு போகாமல் பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற அப்ப எருசலேமிலே தான் நீங்க இருக்கணும். எது வரைக்கும்? இந்த பரிசுத்த ஆவியானவர் உங்ககிட்ட வர வரைக்கும். எருசலேமில் மட்டும் இல்ல, எருசலேமில் ஓர் இடத்தில் அவர்கள் கூடி வந்தார்கள். 2:1 வாசிங்க. இப்போ அப்போஸ்தலர் 2:1, ஓரிடத்தில் வந்தார்கள். எருசலேமில் ஓர் இடத்தில் அவர்கள் இருக்கும்போது பரிசுத்த ஆவியாகிய வாக்குத்தத்தம் அவர்கள் மேல் வந்து இறங்கினது. இப்போ ஆண்டவர் சொல்றாரு, மலையின் உச்சி ஏறி வா. இப்போ 32ஆம் அதிகாரத்துல மோசேயை பார்த்து ஆண்டவர் சொல்ற வார்த்தை என்னன்னா, 2வது வசனத்துல, விடியற் காலத்தில் நீ ஆயத்தமாகி சீனாய் மலையில் ஏறி அங்கே மலையின் உச்சியில் காலமே என் சமூகத்தில் வந்து நில். மலையின் உச்சிக்கு வந்துட்ட, சரி உச்சிக்கு வந்துட்டா ஓகேவா? இல்ல இல்ல, அங்க ஒரு இடம் இருக்கும், கண்மலை வெடிப்பு, அந்த இடத்துக்கு நீ வா. அந்த இடத்தில் வைக்கும் போதுதான் உன்னுடைய வாக்குத்தத்தம் நிறைவேற ஆரம்பிக்கும். The place is very important. உங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறதுக்கு நம்முடைய ஆவிக்குரிய அனுபவமும் அந்த ஆவிக்குரிய ஸ்டேட்டஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ மோரியா மலையில பலி கொடுக்க ஈசாக்கா கூப்பிட்டுட்டு புறப்பட்டுட்டார் ஆபிரகாம். வேலைக்காரங்கிட்ட வந்துட்டார், வேலைக்காரங்களை கூட்டிட்டு வர்றார். ஒரு இடத்துல வந்து ஆபிரகாம் வேலைக்காரங்களை பார்த்து சொல்றாரு, நீங்கள் இங்கே இருங்கள், நீங்கள் என்ன செய்யுங்க, இங்கே இருங்க, நானும் பிள்ளையாண்டானும் போய் பலி செலுத்தி விட்டு திரும்பி வருவோம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் எவ்வளோ நாள் தேடினார் பாருங்களேன் அந்த இடத்த.
அந்த அந்த வசனம் வாசிங்க. ஆதியாகமத்தின் புஸ்தகத்துல 22ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம்.
தேவன் அவனுக்கு சொல்லியிருந்த இடத்துக்கு வந்தார்கள். அங்கே ஆபிரகாம் ஒரு பலிபீடத்தை உண்டாக்கி கட்டைகளை அடுக்கி தன் குமாரனாகிய ஈசாக்கை கட்டி அந்த பலிபீடத்தில் அடுக்கிய கட்டைகளின் மேல் அவனை கிடத்தினான்.
இப்ப பாருங்க, நல்லா மலைக்கு வந்தாச்சு, மோரியா மலைக்கு. மலையில எல்லா இடத்துலையும் பலி செலுத்த முடியாது. தேவன் அவனுக்கு நியமித்த இடம் ஒன்று இருக்கிறது, அங்கே வந்துதான் பலி செலுத்த வேண்டும். மலை உச்சிக்கு வந்தாச்சு, அங்க வந்தோடனே தேவன் வந்துட மாட்டாரு. நீ என்ன பார்க்கணும்னா அங்கே ஒரு வெடிப்பு இருக்கிறது, அங்கே வந்து உட்காரணும். பரிசுத்த ஆவியாகிய உன்னிடத்தில் அவர் வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலே சாட்சியாக இருப்பீங்க, எல்லாம் உண்மைதான். ஆனா அது வரைக்கும் எருசலேமிலே ஓர் இடத்தில் நீங்கள் கூடி வர வேண்டும். அந்த இடத்துக்கு நீங்க பர்டிகுலர் பிளேஸ், கர்த்தர் உங்களுக்கென்று ஒரு ஆவிக்குரிய ஸ்தானத்தை வைத்திருக்கிறார். அந்த ஸ்தானத்துக்கு நீங்கள் வரும்போதுதான் உங்கள் வாக்குத்தத்தம் நிறைவேற தொடங்கும். ஒவ்வொரு ஆவிக்குரிய பரிசுத்தவான்களும் ஒவ்வொரு ஆவிக்குரிய ஊழியர்களும் ஒவ்வொரு ஆவிக்குரிய வாழ்க்கையில முன்னேறினவங்களுடைய காரியங்களை கேட்டீங்கன்னா அவர்களுக்கு ஒரு ஆவிக்குரிய அனுபவம் வந்த பிறகுதான் கர்த்தர் ஆசீர்வாதத்தை கட்டளையிட்டு இருக்கு. சும்மா ஆண்டவர் இடத்தை தூக்கி கொடுத்துட மாட்டார். அவருக்கு ஒரு, நான் எப்பவும் சொல்லுவேன், அவருக்கு ஒரு 6000 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. மனுஷனை பார்த்துருக்கிறார், ஆதாம்ல இருந்து பார்த்துட்டே இருக்கிறார். நம்ம ஒரு 10 பேரை பார்த்துட்டாலே எவனையும் நம்ப மாட்டோம். இல்லை, ஒரு 10 பேர் நம்மளை வந்துட்டு ஏமாத்திட்டானா அதுக்கப்புறம் நம்ம யாரையும் என்ன செய்ய மாட்டோம், நம்ப மாட்டோம். யாரை பார்த்தாலும் தப்பாகவே பார்ப்போம். ஏன்னு கேட்டு பாருங்க, எனக்கு அனுபவம் அப்படி மோசமான அனுபவங்க, நான் பட்ட பாடுகள் ஒரு ரூபாயில நல்லவங்க இல்லைங்க. அப்போ நீங்கள் யோசித்து பாருங்க, நம்ம பார்த்த 4 பேர் கெட்டவங்கன்னொடனே நம்ம எல்லாருமே டிசைட் பண்ணுறோமே, தேவன் பார்த்தா எல்லாருமே கெட்டவன். நோவா காலம் வரைக்கும் அவர் பார்த்ததில்ல நோவாவை தவிர அத்தனை பேர் எப்படி தானாமா, பூமி அத்தனையும் சீர்கேடாக இருந்தது. 400 வருஷம் மல்கியாலேருந்து மத்தேயு வரைக்கும் ஒரு நல்லவன் கூட இல்லையாமா, இருண்ட காலம். இவ்வளோத்த பார்த்த ஆண்டவர் நம்மளை நம்புறாருன்னா அப்போ எவ்வளோ பெரிய விஷயம். அதுக்கு பிறகும் நம்மளை நம்புறாருன்னா எவ்வளோ பெரிய விஷயம். அப்போ அவர் இப்போ என்ன விரும்புறாரு, நான் உன்னை ஆசீர்வதிக்கிற மாதிரி நான் திருப்பி நம்புறேன், நான் உன்னை நம்புறேன் இல்லைன்னா சொல்ல. ஆனால் நான் இப்போ கொஞ்சம் ஒரு ஸ்டேட்டஸ் வச்சுட்டேன், ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு வாங்க, அதுக்கு பிறகு நான் உங்களை என்ன செய்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். உங்களுக்கு ஒரு ஆவிக்குரிய இடத்தை கர்த்தர் நிர்ணயம் பண்ணியிருப்பார். அந்த இடத்தோட அந்த ஸ்டேட்டஸ்க்கு நீங்கள் வரும்போது கர்த்தர் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிப்பார். அது வரைக்கும் நீங்கள் அந்த ஸ்டேட்டஸை அட்டைன் பண்ணணும். நான் ஸ்டேட்டஸுங்கிறது உங்களுடைய ஊழியத்தில் நீங்கள் அடைகிறதான இடம் நான் சொல்லலை, உங்களுக்கும் தேவனுக்கும் உள்ளதான உறவில் இருக்கக்கூடியதான அந்த ஸ்பிரிச்சுவல் ஸ்டேட்டஸ். நீங்களும் தேவனை எவ்வளோக்கு எவ்வளோ நெருங்குறீங்க. 40 வருஷம் ஆச்சுங்க தேவன் மோசேயை நம்புறதுக்கு. 40 வருஷம் ஆச்சு. ஆடு மேய்ச்சி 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 திக்குவாய் மந்தனாவா மாறி அந்த மலையை ஒரே மலையை பக்கத்தில் மேய்ச்சி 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 அவருக்கும் ஒரு நாள் தான் கத்தரு, வா மோசே நம்ம ரெண்டு பேரும் பேசுவோம். இப்போ ஆண்டவரே இந்த மலைக்கிட்ட 40 வருஷமாக பேசுனேன், 40 வருஷமா நான் பார்த்துருக்குறேன், இப்போதான் நீ திக்குவாய் மந்தனாவாக மாறி இருக்கிற. அது வரைக்கும் காட் வெயிட் பண்ணுறாரு. அப்போ ஏன் கர்த்தர் இன்னும் எனக்கு வாக்குத்தத்தம் பண்ணினது உண்மை, கர்த்தர் எனக்கு சொன்னது உண்மை. இப்போ 10ஆம் வசனத்தை உங்களுக்கு ஆண்டவர் கொடுத்துருக்கிறார். இந்த வாக்குத்தத்தம் கண்டிப்பாக நடக்கும். வாக்குத்தத்தம் பண்ணினவர் பொய்யுரையாத தேவன். அவருடைய வாக்குத்தத்தங்களும் கிருபா வரங்களும் மாறாதவைகள். அது கண்டிப்பாக நடக்கும். ஆனால் ஏன் இன்னும் நடக்கலைன்னு உங்களுக்கு கொஸ்டின் இருக்குமானால் அதை பெற்றுக்கொள்ளுகிற இடத்திற்கு நான் இன்னும் வரவில்லைன்னு அர்த்தம். மேலே ஸ்டேஜில் கிஃப்ட் வச்சுக்கிட்டு நிற்பாங்க, பேர் அனௌன்ஸ் பண்ணுவாங்க, ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்த பையன் மேலே வாங்க அப்படின்னு. உடனே அந்த கிஃப்ட் வச்சுக்கிட்டு நிற்கிறவருடைய இடத்துக்கு யார் தான் போகணும்? கீழே இருக்கிறவர் தான் போகணும். கீழே இருக்கிறவர் மேலே போய் அந்த கிஃப்டை வாங்கினாதான் எல்லாருக்கும் என்ன செய்யும் தெரியும், எல்லாரும் கை தட்டுவாங்க. அந்த மேலே வச்சுக்கிட்டு இருக்கிறவர் ஒவ்வொருத்தருக்கா வந்து வந்து கீழே என்ன செய்ய மாட்டார், கொடுக்க மாட்டார். அவர் உட்காந்துக்கிட்டு அவர் நிற்கிற இடத்துக்கு நம்மளை வர சொல்வார். அந்த இடத்துக்கு நீங்கள் போயிட்டீங்கன்னா அவர் கையில் இருக்கிற கிஃப்ட் உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். அப்போ எனக்கு இன்னும் கிடைக்கலையே. நிறைய பேர் என்கிட்ட மெயில் எல்லாம் கேட்பாங்க, ஆண்டவர் எவ்வளோ காரியங்கள் சொன்னாருங்க, எங்க நடக்கவே இல்லை, ஏன் நடக்கலை, ஏன் நடக்கலை அப்படின்னா நான் இன்னும் அதை வாங்குற இடத்துக்கு வரலன்னு அர்த்தம். பல நேரங்களில் நான் யோசிப்பேன், ஆண்டவரே நான் ஒன்றுமே இந்த மினிஸ்ட்ரியில் கஷ்டப்பட்டேன்னு நான் சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஏன்னா நான் போய் மிஷினரிகளை பார்க்குறேன். அந்த மிஷினரிகள் பட பாடுகளை பார்க்கும்போது நான் கஷ்டப்பட்டேன்னு சொன்னேன்னா அது அநியாயம். ஏன்னா அவங்க மிருகத்துக்கு மத்தியிலையும் பசிக்கு மத்தியிலையும் பஞ்சத்துக்கு மத்தியிலையும் மழைக்கு மத்தியிலையும் டூ வீலரில் நைட்டில் அவங்க படுற கஷ்டங்களை பார்த்த பிறகு நாம் இங்கே காரு வந்து ஓடும் போது கரகரான்னு சவுண்டு வந்து வழியில் நின்றுச்சுன்னா எவ்வளோ உபத்திரவத்துக்கு நடுவில் நாம் ஊழியம் பண்ணி கொண்டிருக்கிறோம் தெரியுமா? ஊழியத்துக்கு போயிட்டு வரும்போது கார் நின்று விட்டது. இப்படி நான் சொன்னேன்னா ஆண்டவருக்கு எப்படி இருக்கும்? எனக்கு ஒரு வேளை நான் மிஷினரியை பார்க்காம இருந்தால் நான் சொன்னால் நியாயம். மிஷினரியை பார்த்துட்டு வந்த பிறகு நான் இந்த வார்த்தையை சொன்னால், டேய் அவன் படுற பாட்டுக்கு நீ படுற பாட்டுக்கு என்னடா சம்மந்தம் இருக்குது? யானையை பார்த்துட்டு அவங்க சொல்கிறாங்க, ஆனால் இப்போ தான் யானை போயிருக்கு இந்த பக்கம், நீங்கள் யானையை பார்த்துருக்கீங்களான்னு கேட்டேன். ஆனால் ஒரு நாள் யானை துரத்திட்டு வந்துச்சுனே, ஒரு மரத்தை ஒட்டிக்கிட்டு நின்றுக்கிட்டேனே, அது ஒரு 10 நிமிஷம் பார்த்துட்டு போயிருச்சுன்றாரு. யானை துரத்துச்சாமா. நமக்கு நாய் துரத்துனாலே டென்ஷன் ஆகுது. நாய் துரத்தினோடனே இது கடிச்சிருமோ நமக்கு பயம் வந்து நாயை கல்லெடுத்து அடித்து என்னென்ன வேலை, அதை வந்து நம்ம சாட்சியாக வர சொல்லுவோம். ஊழியத்தின் பாதையில வரும்போது வழியெல்லாம் நாய்கள் எங்களை துரத்தியது. அப்போ நம்ம இதை தான் பாடுகள் நினச்சிட்டு இருக்கிறோம். நான் யோசிப்பேன், ஆண்டவரே நான் ஒன்றுமே நினைக்கலையே, நான் ஒன்றுமே இன்னும் செஞ்ச மாதிரி எனக்கு ஒன்றுமே தெரியலையே. ஆண்டவர் சொல்கிறாரு, உனக்கும் எனக்கும் எவ்வளோ ரிலேஷன்ஷிப் இருக்கோ அதை பேஸ் பண்ணி தான் உறவு. மேலே தாவீது என் இருதயத்துக்கு ஏற்றவனாய் கண்டேன், அவனை கொண்டு போய் மேலே உட்கார வச்சுக்கிட்டேன்.
மோசேயை முகமுகமாய் நான் கண்டேன், என் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவன் எனக்கு தெரிஞ்சிச்சு, அவனை கூட்டு போய் மேலே உட்கார வச்சுக்கிட்டேன். அதுதான் ஆண்டவர் உங்ககிட்ட எதிர்பார்க்கிறார். உங்களுடைய personal relationship with the God எவ்வளவு தூரம் இருக்கிறதோ அதை பேஸ் பண்ணி தான் உன்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையினுடைய வளர்ச்சி, அதை பேஸ் பண்ணி தான் உன்னுடைய ஊழியத்தினுடைய வளர்ச்சி, அதை பேஸ் பண்ணி தான் உங்களுடைய ஆசீர்வாதத்தினுடைய வளர்ச்சி. கர்த்தர் உங்களுக்கு பண்ண வாக்குத்தத்தம் எப்போ நடக்கும்? உன் பர்சனல் ரிலேஷன்ஷிப் வித் காட் எப்படி இருக்குது? நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, ஒரு டேலண்ட் இருந்தால் மேலே வந்துடலாம், இல்லை ஒரு கிஃப்ட் இருந்தால் போதும் மினிஸ்ட்ரியில். பொதுவாக சொல்கிறேன், எல்லாருக்குமே ஒரு எண்ணம் என்ன இருக்குன்னா, நம்ம கொஞ்சம் பூம் டக்குன்னு மேலே வரணும், உடனே சபை வளரணும், உடனே லைம் லைட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறாங்க, இப்போ இருக்கிற அவங்கள நிறைய பேர் உடனே ஒரு யூடியூப்ல என்ன செய்கிறாங்க, பாட்டு ஏற்றி விட்டுறாங்க, ஃபேஸ்புக்கில் ஒரு 10 நிமிஷம் மெசேஜ் போட்டு விட்டுறாங்க. ஏன் ஃபேஸ்புக்கில் யூடியூப்ல ஏற்றி விட்டுட்டோம்னா உடனடியாக நாம் உலகமெங்கும் பிரஸ்தாபப்பட்டுருவோம் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறோம். இயேசு காலத்திலிருந்து எனக்கு தெரிஞ்சு பைபிளில் உள்ளது, இயேசு காலத்திலிருந்து நம்ம காலம் வரைக்கும் இந்த மீடியா இவங்க எல்லாம் உங்களை எப்படி ப்ரொபகண்டா பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் தேவன் நினைச்சா மட்டும்தான் நீங்கள் வெளியே போவீங்க. தேவன் மட்டும் நினைக்கலன்னா நீங்கள் எப்பேற்பட்ட மீடியா பர்சனாக இருந்தாலும் நீங்கள் வெளியே போக முடியாது. ஒரு பெரிய இசை சீடிக்கள் வெளியிடுற நிறுவனம், அந்த நிறுவனத்தில் நான் ஒரு நாள் அந்த நிறுவனத்தினுடைய ஓனர் வந்து என்னுடைய ஃப்ரெண்டு, அவரோட உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது அவர் என்கிட்ட ஒரு நிதர்சனமான உண்மையை சொன்னார். அவர் சொன்னார், பிரதர், ஒரு வருஷத்துக்கு நாங்கள் 100 ஆல்பம்ஸ் வெளியிடுறோம், 100 ஆல்பம் 200 ஆல்பம் என்ன செய்கிறோம், வெளியிடுறோம். எல்லாரும் வராங்க. எல்லாரும் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, இந்த நிறுவனத்தின் வழியாக நம்ம சீடியை போட்டோம்னா என்ன ஆயிடலாம், உடனே ப்ரொபகண்டா எல்லாம், ஏன்னா அவங்க எல்லா இடத்துக்கும் கொண்டு போயிடுவாங்கன்னு. நாங்கள் 100 பேர் 150 ஆல்பம் வெளியிடுறோம், ஆனால் ஜனங்களை ரீச் ஆகிறது ஒருத்தரோ 2 பேரோ, மிஞ்சி போச்சுன்னா 3 பேர் அப்படி சொல்லிட்டு சொன்னார். எங்களால் அல்ல, அந்த 3 பேர் மேலேயும் கர்த்தருடைய கிருபை இருந்தது, அதனால் அந்த 3 பேரும் வெளியே வந்தாங்க. ஒரே நிறுவனம் தான், அவங்க பாரபட்சமாக செயல்படலை, எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் மார்க்கெட்டிங் பார்த்தாங்க, எல்லா ஷெல்ஃப்லையும் கொண்டு போய் எல்லாருடைய சிடியும் வச்சாங்க. ஆனால் ஏன் 2 பேர் 3 பேர் ரீச் ஆனாங்கன்னா, அவர்கள் மேல் கர்த்தருடைய கிருபை இருந்தது, ஆகவே ரீச் ஆச்சு. பெரிய நிறுவனங்கிறதுனால அவங்க வெளியிடுற எல்லாமே ரீச் ஆயிடாது. பெரிய கம்பெனியில் நாம உட்காந்துருக்கிறோன்றதுனால, கூகுளில் வேலை செய்யறதுனால எல்லாருமே பெரிய ஆயிட முடியாது. கர்த்தர் பார்க்குறாரு, ப்ரொப்பகண்டா ஆகிறது அவர் கையில தான் இருக்குது, லைம் லைட்டுக்கு வர்றது அவர் கையில தான் இருக்குது. அப்படி மீறி சுயமாக நீங்களா வெளியே வந்து நாம் பெருசாகணும். இந்த ஜிஎம்ஓன்னு சொல்லுவாங்க, ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு ஆர்கன்ஸ்னு ஒன்று இருக்குது.
இயற்கையாக வளராம இவங்க என்ன பண்ணுவாங்க, அதை செயற்கையாக வளர்ப்பாங்க. ஒரு 8 மாசத்துல வர வேண்டியதான ஒரு கோழியை 2 மாசத்துல என்ன செஞ்சிருவாங்க, பெருசாக்கிடுவாங்க. அந்த GMO வரும். சிலர் செய்வாங்க, நாங்கள் நினச்சா யாரை வேணாலும் மேலே கொண்டு வருவோம், நாங்கள் நினச்சா யாரை வேணாலும் கீழே இறக்குவோம்னு சிலர்லாம் இருக்கிறாங்க. சில டிவி சேனல்கள், சில மேகசின்ஸ் இருக்கு. எங்கள் சேனலில் வந்தாலே யார் வந்தாலும் என்ன செஞ்சிருவாங்க, அவங்க ஃபேமஸ் ஆயிடுவாங்கன்னு நினச்சி அவங்க கொண்டு வருவாங்க. ஆனால் வந்த வேகத்திலே காணாம போயிடுவாங்க. சுயமாக மேலே வரணும்னு நினைக்கிற அத்தனை பேர் என்ன ஆயிடுவாங்க, வந்த வேகத்தில் காணாம போயிடுவாங்க. காரணம், அது கர்த்தரால் கொண்டு வரப்பட்ட உயர்வு அல்ல. கர்த்தர் கொண்டு வருகிற உயர்வு படிப்படியாய் வரும், ஆனால் நிரந்தரமாக இருக்கும். அப்ப ஆண்டவர் என்ன ஒரு இடத்துக்கு வர சொல்லியிருக்கிறாரு, ஒரு மலை உச்சிக்கு என்ன வர சொல்றாரு, ஒரு கண்மலை வெடிப்புக்கு என்ன வர சொல்றாருன்னா, நீங்க அந்த இடத்துக்கு வாங்க. அங்கே வரும்போது கர்த்தர் உங்களுக்கு சொன்ன வாக்குத்தத்தம் 100% ஆம் என்றும் ஆமென் என்றும் நடக்கும். அல்லேலூயா.